Hi friends, welcome to Kitchen Karaikudi. சீக்கிரமே வீடியோ போஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு இவ்வளோ லேட்டாக வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் யூஸ் பண்ணி ஒரு வெரைட்டி ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் இருக்குல்ல, பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு அது வதங்கிறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி பழமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு கேரட் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் இல்லாமல் சேர்க்குறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே ஒரு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூளும் நான் வந்து மெஷர்மெண்ட் இல்லாமல் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை கொஞ்சம் போனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ மினி மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் நல்லா வேக வச்சு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி பிழிஞ்சு எடுத்து உள்ளே சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கர் எல்லாமே மசாலாவில் கோட்டானதுக்கு அப்புறமா நான் வந்து ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் நார்மல் ரைஸும் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி இல்லைன்னா சீரக சம்பா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம மூடி போட்டு மூணு விசில் வைக்க போகிறோம். அது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டுருங்க. போட்டுட்டு விசில் போட்டுட்டு நார்மல் ரைஸ்னால நான் வந்து மூணு விசில் வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு. இது நார்மல் ரைஸ் தான், அதுவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதில் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நீங்கள் ஒரு மிக்ஸ் கொடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது கூட வந்து நீங்கள் onion raita, chicken sixty five எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா Kitchen Karaikudi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.